விஸ்வாஸ்குமார் சொல்வது போல் அவர் விமானத்திலிருந்து வெளியே வந்த ஒரு சில நொடிகளில் விமானம் வெடித்தது என்றால் இவர் ஆக்சிடென்ட் ஜோனாக கருதப்படும் 150 மீட்டரை கடந்து சேஃப் ஜோனிற்கு வர விமானம் விழுந்த இடத்திலிருந்து குறைந்தபட்சம் 200 மீட்டர் தூரம் வர வேண்டும். இந்த 200 மீட்டர் தூரத்தை எப்படி இவர் ஒரு சில நொடிகளில் கடந்து ஓடி வந்தார் என்பது சந்தேகத்திற்குரியதாக உள்ளது. உலகின் அதிவேகமான ஓட்டப்பந்தய வீரர் உசேன் போல்ட் அவர்கள் 2009ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியின் போது 200 மீட்டர் தூரத்தை 19.19 நொடிகளில் கடந்ததுதான் இதுவரை உலக சாதனையாக உள்ளது. விஸ்வாஸ்குமார் உசேன் போல்ட் வேகத்தில் ஓடி வந்திருந்தால் கூட அவர் சேஃப் ஜோனிற்கு வர 20 நொடிகள் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் இவருக்கு காலில் அடிபட்டு இருந்ததால் 200 மீட்டர் தூரத்தை கடந்து வர குறைந்தபட்சம் சில நிமிடங்களாவது ஆகியிருக்கும். விமானம் வெடித்தபோது விமானத்திற்கு வெளியே இருந்த இவர்தான் முதலில் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பார்.